எதுனா கோவை தான். அதனாலதான் இந்த ஊர்ல அல்லுமாங்கிறது பின்னாடி ஆரம்பிச்சதுதான். அதுக்கு முன்னாடி இந்த ஜமாத்துகள்ல இவனுங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி தான் அதை செஞ்சானுங்க. இது எல்லாருக்கும் தெரியும், குண்டு வைப்பாங்க, குண்டு வெடிக்க போகுது. இது ஏதோ திடீர்னு கோபத்துல வந்து குண்டு வீசிடல. போலீஸ்காரர் செல்வராஜ அவங்க வந்து கொன்னுட்டாங்க, அதனால போலீஸ்காரர் போய் துப்பாக்கியில சுட்டுட்டாங்க, அதனால முஸ்லீம்கள் எல்லாம் வந்து குண்டு வச்சுட்டாங்க. அப்படி அல்ல, இது வந்து அவன் திட்டமிட்டு வேணும்னே பண்ணதுதான். முதல் நாளே, அதுக்கு முன்னத்த நாளே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா ஜமாத்திலையும் சொல்லிட்டானுங்க, யாரும் இன்னைக்கு வெளியே போக வேண்டாம், வர வேண்டாம், அத்வானி வர்றாரு, வேற சம்பவம் நடக்க போகுது. அந்த குண்டு வெடிப்புல எங்கேயும் ஒரு முஸ்லீம் கூட சாகல. ராஜேந்திரா டெக்ஸ்டைல்ஸ்ல குண்டு வெடிச்சது. அங்க வேலைக்கு வந்துட்டு இருக்கிற முஸ்லீம்கள் யாரும் வரல. ஜமாத்துல கூட சொல்லிட்டான் முன்கூட்டியே, யாரும் போகாதீங்க.
பன்னெண்டு மணியோட எல்லாம் போயிட்டான், சாப்பாடு போனவன் போயிட்டான்.
இது ஒரு திட்டமிட்ட சதி, வேண்டுமென்றே இந்த ஊரை அழிக்க வேண்டும் என்று யுத்தம் நடக்குது. இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பாகிஸ்தான் மேல. நாம எங்காவது மருத்துவமனையில் போய் குண்டு போட்டோமா? மக்கள் கூடுற இடத்துல குண்டு போட்டோமா? எங்கே தீவிரவாதியுடைய முகாம் இருக்குதோ அங்க போய் தான் நாம குண்டு வீசணும். ஆனா அவன் இங்க என்ன பண்ண தெரியுமா? யுத்தம் எல்லாம் இல்ல. இங்க என்ன பண்ணா, மருத்துவமனையில குண்டு வச்சான். அத்வானிஜி இங்கிருந்து அவர் பிழைத்து ஒருவேளை தப்பிச்சு போனா எங்க போகணும்? மருத்துவமனைக்கு போகணும், ரயில் நிலையத்துக்கு போகணும், இல்லையா? அங்கெல்லாம் குண்டு வைக்கணும். அத்வானிஜி அன்னைக்கு தாமதமாக வந்தார். அவரை கொல்வதற்கு ஆறு மனித வெடிகுண்டுகள் இருந்தது. இப்ப எப்படி கோட்டமேட்ல வந்து ஈஸ்வரன் கோயில் முன்னாடி அந்த கார் குண்டு வெடிச்சது இல்லையா? தீபாவளி பண்டிகை அன்னைக்கு கொண்டு வந்து மக்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக நடந்த சம்பவம். கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த கோயிலிலே முருகப்பெருமானுடைய அருளால அவன் அங்கேயே விழுந்துட்டான். இவங்க என்னன்னாங்க, சிலிண்டர் குண்டு வெடிப்பு அப்படியெல்லாம் இல்ல, ஏன் மூடி மறைக்கிறீங்க, ஏன் அவங்களை ஆதரிக்கிறீங்க? குண்டு வெடிப்பை நிகழ்த்திய முதல் குற்றவாளி பாட்ஷா இறந்து போறான். எல்லாம் அவன் இறந்ததுக்கு பெரிய ஊர்வலம், அஞ்சலி எல்லாம் அவனை தியாகி ஆக்கிட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர் சீமான் போன்றவர்கள் வந்து என்ன சொல்றாங்க, அப்பா யாருக்கு யாருடா அப்பன்? எவ்வளவு மோசமான கலாச்சாரம் பாருங்க. நல்ல முஸ்லீம்கள், நம்மோடு ஒன்றுபட்டு வாழக்கூடிய முஸ்லீம்கள் இருக்காங்க. அவன் என்ன நினைப்பான், ஓ குண்டு வச்சுட்டு ஜெயிலுக்கு போனா தான் மாசம் மாசம் உதவித்தொகை கிடைக்கும், ஜவாஹிருல்லான்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் இந்த குண்டு வெடிப்பு கைதிகள் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் குடும்பங்களுக்கு உதவ வேண்டும்னு அரபு நாடுகளில் இருந்தெல்லாம் நிதி வாங்குறான். அந்த நிதியை முறைகேடா வாங்குறான். அதுல ஊழல். போலீஸ் தான் எஃப்ஐஆர் போடுது, அர்ஜுன் சம்பத் சொல்லல, போலீஸ் எஃப்ஐஆர் போடுது, அவனை கைது பண்ணுது, நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. ஆமா கோடிக்கணக்கில் வசூல் பண்ணது உண்மை, முறைகேடு அப்படின்னு சொல்லி அவனுக்கு மூணாண்டு கால தண்டனை. ஆனா அந்த தண்டனை ரம்ஜான் மாசம் அவர் தண்டனை ஜெயில இருக்கக்கூடாது, கோர்ட்டே சொல்லுது பாருங்க. ஏன்னா முஸ்லீம் குற்றம் பண்ணாலும் திருடினாலும் அவனை கோர்ட்டு கூட தண்டிச்சாலும் அவர் ரம்ஜான் நோன்பு இருந்தா அவர் ஜெயிலுக்கு போக வேண்டியது. என்ன அநியாயம் பாருங்க. நீங்கள் ரம்ஜான் நோன்பை முடித்து விட்டு ஜெயிலுக்கு வாருங்கள். இப்ப நீங்க யாராவது ஏதாவது ஒரு குற்றம் பண்ணிருவீங்க, தீபாவளி தீபாவளியை முடிச்சு விட்டு ஜெயிலுக்கு வாங்கன்னு இந்த நாட்டு சட்டம் சொல்லுமா? எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க அணுகுமுறை. திமுக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம், காங்கிரஸ் ஒரு பக்கம், போட்டி போட்டுக்கொண்டு குண்டு வெடிப்பு கைதிகளை விடுதலை செய். கம்யூனிஸ்ட்காரன் அதுக்கு தான் கட்சியே நடத்துறான். மதமே இல்ல, மதம் ஒரு அபின்பம், ஆனா குண்டு வெடிப்பு கைதிகளை விடுதலை செய். என்னடா அவனெல்லாம் தேசபக்தனா, செக்கிழுத்தவனா, அவன்லாம் அந்த நாட்டு சுதந்திரத்துக்கு போராடினவனா, இல்ல மக்கள் பிரச்சனைக்கு போராடினவனா? மக்களை கொன்றவர்களை, கொடிய குற்றவாளிகளை, பெண்கள் என்றும் குழந்தைகள் என்றும் பாராமல், மருத்துவமனை என்றும் பாராமல் குண்டு வைத்து இந்த மக்களை கொன்றவனை விடுதலை செய்ய வேண்டும். இப்ப எல்லா எல்லா கட்சிக்கும் இப்ப தேர்தல் வாக்குறுதி, முஸ்லீம் அமைப்பெல்லாம் என்ன போய் சொல்றாங்க? குண்டு வெடிப்பு கைதிகளை விடுதலை பண்ண. அவன் ஏற்கனவே எல்லாம் விடுதலை ஆயிட்டான், எல்லாம் முக்காவாசியெல்லாம் இல்ல, எல்லாம் வெளியே வந்துட்டான். வெளியே வந்தவன் சும்மா இல்ல, வெளியே வந்தவன் அவன் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறான். அவன் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு அவன் மேலும் எங்கெல்லாம் குண்டு வைக்கலாம், மேலும் எங்கெல்லாம் பிரச்சனை பண்ணலாம், மேலும் அரசியல் கட்சிகளுக்கு என்னெல்லாம் கோரிக்கை வைக்கலாம். இது நடந்தது திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா எதிர்கட்சி, ஆளுங்கட்சி திமுக எதிர்கட்சி. இங்க ராமநாதன் நாடாளுமன்ற உறுப்பினர், சி டி தண்டபாணி எம்எல்ஏ, எல்லாம் குண்டுகளை சேகரிச்சு வைக்கிறாங்கன்னு கோட்டமேட்டை சுத்தியும் செக் போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த செக் போஸ்டை எடுக்க வேண்டும். அந்த செக் போஸ்ட் எடுக்கிறதுக்குள்ள தேர்தலில் என்ன வாக்குறுதி, யார் செக் போஸ்ட் எடுக்கிறாங்க தான் அவங்க ஓட்டு. உடனே ஜெயிலுக்குள்ள போய் பாட்சாவோட கூட்டணி பேசினானுங்க திமுக காரனுங்க. நடந்தது உண்மை. கேட்டா மறுப்பானுங்க, எனக்கு தெரியும். ஜெயிலுக்குள்ள போய் உடன்பாடு வச்சாங்க. அந்த ஜெயிலில் இருந்து அவர்களை விடுதலை செய்கிறோம் என்று சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திமுக ஜெயிக்கும் போதே செக் போஸ்ட் எல்லாம் அடிச்சு உடைச்சாங்க. ரெண்டு போலீஸ்காரர், ஜோதீஸ்வரன், சிவலிங்கம், ரெண்டு போலீஸ்காரரை கத்தியில குத்துனாங்க. இதுல வயசுல சின்ன பசங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, கொஞ்சம் பழைய ஆளுகளுக்கு இதெல்லாம் தெரியும்.
திராவிட முன்னேற்ற கழகம் அல்லுமாவை வளர்த்தது. சி டி தண்டபாணி, மு ராமநாதன் அல்லுமா செய்யக்கூடிய அத்தனை அராஜக செயலுக்கும் துணை நின்றார்கள். திமுக தான் வளர்த்துச்சு. அது காவலர் செல்வராஜ் கொலையிலே முடிந்தது. அதன் பிறகு வன்முறை ஏற்பட்டது. வன்முறைனா இந்துக்கள் போய் வன்முறை பண்ணல, வன்முறை போலீஸ் தான் பண்ணுச்சு. போலீஸ்காரரை கொன்னுட்டாங்க. போலீஸ்காரரை கொன்னவங்களை போலீஸ் வேட்டையாடுது. இங்க நடந்தது இந்து முஸ்லீம் மோதல் அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்க நடந்தது போலீஸ் முஸ்லீம் மோதல். இன்னொரு முறை சொல்லுங்க, என்ன நடந்தது? போலீஸ் முஸ்லீம் மோதல். ஒண்ணு பெரிய இந்துக்கள் எல்லாம் வீர தீர எல்லாம் ஆளுக்காள் எங்க சுப்பிரமணி போய் குண்டெல்லாம் தயார் பண்ணி, அல்ல திருமுருகன் போய் பெரிய ஏவுகணை எல்லாம் தயார் பண்ணி வைக்கல. நடந்தது யாரு? போலீஸ் முஸ்லீம் மோதல். போலீஸ் துப்பாக்கி சூட்ல அல்லுமாக்கார, அவனு நல்லவன் கிடையாது. அல்லுமாக்கார் செத்தவன் யாரு? அப்பாவி முஸ்லீம் இல்ல. அந்த செத்தவனுடைய பிரேத பரிசோதனை நடந்தது. எல்லாம் பூரா பெரிய பெரிய கத்தி, பெட்ரோல் பாம்பு எல்லாம் எல்லாம் இருந்து எடுத்தாங்க. அல்லுமா சிம்பல் போட்ட கத்தி. இதெல்லாம் இப்ப வேணா மறைக்கலாம் செந்தில், இப்ப வேணா மறைக்கலாம். இதான் உண்மை, இது வெளியே தெரியாது. புரியுதுங்களா? போலீஸ் முஸ்லீம் மோதல் நடந்தது. போலீஸ் துறையோடு அல்லது போலீஸ் இல்லாம பொதுமக்கள், ஆர் எஸ் எஸ் காரன் எவனும் போய் கலவரம் பண்ணல. ஆர் எஸ் எஸ் காரனோ இந்து முன்னணிக்காரனோ பிஜேபி காரனோ இந்து மக்கள் கட்சிக்காரனோ கலவரம் பண்ணல. எல்லாம் திருடுறவனெல்லாம் போய் திருடுனான். வழக்கெல்லாம் யார் மேல? வழக்கெல்லாம் எங்க மேல. அதனால இந்துக்கள் இன்னும் ஒன்றுபடல. இந்துக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்ல. அரசியல் கட்சிகள் அவங்க விழிப்புணர்வா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஒன்னா ஓட்டு போடுறாங்க. மொகல்லாக்களின் மாநாடு இப்ப நடக்குது கும்பகோணத்துல. அந்த மொகல்லாக்களின் மாநாட்டுல முதலமைச்சர் போய் கலந்துக்கிறாரு. மொகல்லாக்கள் என்னன்னு தெரியுமா? மத குருமார்கள், ஜமாத்துக்கள். அதுல முஸ்லீம் லீக் சார்பான ஜமாத்துக்கள் மாநாட்டுல போய் முதலமைச்சர் கலந்துகிட்டு எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுறாங்கிறார். எல்லா கட்சியும் போட்டி போட்டுட்டு அவனை ஆதரிக்கிறான். நாங்க இன்னும் கொஞ்ச காலத்துல இங்க நாங்க சிறுபான்மை ஆயிரும் போல் இருக்குது. அதனால கொஞ்சமாவது இந்துக்களுக்கு, இதுல நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம், இந்துக்களுக்கு அந்த உணர்வு வர வேண்டும். அதுக்கு தான் நாமெல்லாம் ஒரு தவம் இருக்கிறோம். எல்லா இந்துக்களுக்காகவும் தான் இதை செய்யறோம். இப்ப இதுல செத்து போனாங்களே, குண்டு வெடிப்புல வீரகணேஷ் செத்து போனதுக்காக வந்திருக்கிறோம். நம்ம எங்க கட்சியில இருந்து செத்து போனதுக்காக வந்திருக்கிறோம். பொதுமக்கள், புரியுதுங்களா? அதனால பொதுமக்களுக்கு இன்னும் இந்த உணர்வு வர வேண்டும். அந்த உணர்வை அவர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியில நடத்துறோம். இதுல தீர்மானம் என்ன? வழக்கம் போல தீர்மானம்.